அருட்பெரும் ஜோதி, ஆனந்த வணக்கம். அஷாட்ட நவராத்திரியில இன்னைக்கு ஒரு சக்தி மிக்க நாள். ஆமாங்க, இன்று பஞ்சமி, அஷாட்ட பஞ்சமி என்று சொல்வார்கள். இந்த நாளில் ஓம் வம் வராகியை நம என்று தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய வராஹி அம்மனை மனதார நினைத்து இருபத்தி ஏழு முறை குங்குமத்தை கையில் வச்சு சொல்லிட்டு அந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். வராகியின் பரிபூரணமான அருள் கிடைக்கும். வராகிக்குரிய எல்லா மந்திரங்களையும் இன்று ஜபம் செய்வது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு ஏற்பட வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் ஜூலை இருபத்தி ஐந்தில் இருந்து தனம் பணம் தினம் தினம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்றை நடத்த இருக்கின்றோம். இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்க. கடன் தீர்க்க, பணம் தீர்க்கணும் பல சூட்சமங்களை இந்த எளிய பயிற்சியில் சொல்லித்தரேன். கலந்து கொண்டால் ஒரு அற்புத மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.